ஓப்பனிங்கில் ஒரு ஆக்ஷன் காமனுடைய எபிசோட்லேருந்து தான் அந்த கதை ஆரம்பிக்கு. அதில் ஆக்ஷன் காமனை போட்டு ஒருத்தன் செமத்தியாக வாங்கு வாங்குன்னு வாங்கிக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, ஆக்ஷன் காமன் வந்து அவருடைய எலக்ட்ரிக்கல் பீமை யூஸ் பண்ண கொய்யால அவனும் ஒரு பீமை யூஸ் பண்ணுறான். அந்த பீமால் நம்ம ஆக்ஷன் காமன் அப்படியே அழிஞ்சு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி ஒரு ஆடை ஷோ பண்ணுறாங்க. அதில் வந்து இப்படி டிவியில் காமிக்கிற மெயிலுக்கு உங்களுக்கு ஆக்ஷன் காமன் எதுக்கு பிடிக்குன்னு ஒரு கட்டுரை எழுதி அனுப்புங்க. வின் பண்ணுற உங்களால் ஆக்ஷன் காமன் கூட ஒரு வாரம் ட்ராவல் பண்ண முடியும் கப்பலில். அப்படியே அவர் கூட சேர்ந்து இந்த எபிசோடைய மீதி பாகத்தையும் பார்க்கலாம். இந்த நல்ல வாய்ப்பை நழுவ விடாதீங்க அப்படிங்கிறத டிவியில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிங்சானு, அம்மா ஆக்ஷன் காமன் கப்பலுக்கு வர போகிறாரு, நம்மளும் போகலாம், எழுதி போடுங்க கட்டுரை அப்படி இப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கான். உடனே எழுதி போடுறாங்க. அதில் வின்னும் பண்ணுறாங்க. கட் பண்ணால் நம்ம சிங்சானுடைய ஃபேமிலி கப்பலில் இருக்காங்க. சிங்சான் மட்டும் இல்லாமல் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய ஃபேமிலியும் கப்பலில் இருக்காங்க. உங்களுக்கு மட்டும் கிடைக்காம எங்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடச்சிருச்சு, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சிங்சானும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸையும் காமிச்சா அவங்க அதனால ஸ்விம்மிங் பூலில் குதித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹேரி தான் பாவம், பேசாமல் ஆஃபீஸுக்கே போயிருக்கலாமோ, இங்கே வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன், ரிலாக்ஸாக இருக்கலான்னு தான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்தும் குழந்தைங்கள பார்த்துக்க, அதை பார்த்துக்க, இதை பார்த்துக்கன்னு புழு புழுங்கா கொஞ்ச நேரமாவது நிம்மதியாக இருக்க விட்றாளா அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா நம்ம டீமும் சேரில் படுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வந்து மசாவை கேட்கான், இந்நேரத்துக்கு நம்ம ஸ்கூலில் இருந்தால் என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருப்போங்கிறத கேட்கவும், என்ன யோசனைக்கா மேடம் அதையே அருவை போட்டு கழுத்தை அறுத்துக்கிட்டு இருப்பாங்க, அங்கே இல்லாமல் இங்கே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குன்னு சிங்சான் சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ அப்படியே கட் பண்ணி காசுகப்பையில் இருக்கிற அவங்களுடைய ஸ்கூலில் காமிக்கிறாங்க. அங்கே உள்ள டீச்சருங்க எல்லாருமே இன்றைக்கி ஏன் ஸ்கூல் அமைதியாக இருக்குங்கிறத கேட்கவும், ஏன்னா சிங்சானும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸும் ஊருக்கு போயிருக்காங்க, அதான் இவ்வளோ அமைதியாக இருக்குங்கிறத சொல்லவும், ஊருக்கு போயிட்டானா அப்போது இதை நம்ம பார்ட்டி பண்ணி கொண்டாடணுமே அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது போல் நம்ம ஆளுங்க இல்லைங்கிறது. அதுக்கப்புறமா அந்த ஊரில் இருக்கிற ஒரு லைப்ரரியில் காமிக்கிறாங்க. இந்த லைப்ரரி வந்து சிங்சனுடைய எபிசோடில் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கும். நம்ம சிங்சன் இங்கே வந்து எதையுமே படிக்க மாட்டான். ஆனால் இங்கே வந்து எல்லாவனையும் பயங்கரமாக கலாய்ச்சி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பான். நம்ம சிங்சானை சுத்தமாக எங்களுக்கு பிடிக்காது. நல்ல வேளை அந்த பையன் இன்றைக்கி இங்கே வரல, அவன் ஊருக்கு போயிட்டான், இல்லைன்னா இன்றைக்கும் இங்கே வந்து எல்லா புக்ஸையும் நாசம் பண்ணிடுவான் அப்படிங்கிறத அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸை காமிக்கிறாங்க. இவங்க வந்து அப்பாடா அந்த பையன் ஊருக்கு போயிட்டானா, இன்றைக்கி இந்த ஊரே நம்ம கண்ட்ரோல், இங்கே மஜா பண்ணுறோம், வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுறோம், அவன் திரும்ப வருது வரைக்கும் இந்த ஊரே நம்ம கண்ட்ரோல் தான் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இவங்களையும் நம்ம ஆளுங்க பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருப்பான் போல். சரி, அதுக்கப்புறம் இங்கே கட் பண்ணி இந்த பக்கம் நம்ம ஆளுங்களை தான் காமிக்கிறாங்க. அவங்க அப்படியே கப்பலில் அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துக்கு ஒரு ஹெலிகாப்டர் வருது. அதில் வந்து ஆக்ஷன் காமன் இருக்காராம். உங்கள் ஆக்ஷன் காமன் உங்ககிட்ட வந்துட்டாரு, இன்னும் ஒரு வாரத்துக்கு உங்கள் கூட தான் இருக்க போகிறாரு அப்படிங்கிறத அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆக்ஷன் காமன் அந்த ஹெலிகாப்டர்லேருந்து சும்மா மாசாக இறங்குறாரு. அவங்கள பார்த்து எல்லா சின்ன பசங்களும் ஆக்ஷன் காமன் ஆக்ஷன் காமன் கத்தி கத்தி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஆக்ஷன் காமனுடைய அந்த மீதி எபிசோடை பார்க்கறதுக்காக சிங்சானும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் மிச்ச குழந்தைங்க எல்லாருமே தேட்டருக்கு போகிறாங்க. ஆக்ஷன் காமன் அழிஞ்சு போகிற மாதிரி காமிச்சதுலேருந்து எபிசோடு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா லைட்டாக ஒரு அஞ்சு செகண்ட் தான் ஓடி இருக்கும், அதுக்குள்ளேயும் பவர் கட் ஆகுது, எல்லாமே ஆஃப் ஆகிடுச்சு.
என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லா குழந்தைங்களும் பயந்துக்கிட்டு இருக்க, இப்போ தான் ரேடாரில் ஒரு சிக்னல், அவங்க கப்பலுக்குள்ளே என்னமோ ஒன்று வந்துட்டுங்கிற மாதிரி. என்னதுன்னு பார்த்தா குரங்குங்க, நிறைய குரங்குங்க கூட்டம் கூட்டமாக வருதுங்க. ஆனால் அதுங்களை பார்த்தா நார்மலான ஒரு குரங்கு மாதிரி தெரியல, ரொம்பவும் புத்திசாலித்தனமாக இருக்குது. மனுஷங்களையும் விட புத்திசாலித்தனமான குரங்குகளாக இருக்குது. அதுங்க வந்து எல்லாருமே பிடிச்சி கொண்டு போய்கிட்டு இருக்கு. ஆனால் குழந்தைங்களை யாரையும் ஒன்றும் பண்ணலை. அவங்க எல்லாரையுமே அந்த தேட்டர் ரூமில் வச்சு பூட்டி வச்சுட்டு பெரியவங்களை மட்டும் பிடிச்சி கொண்டு போகுதுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த இடமே ரொம்ப சைலண்ட் ஆயிடுச்சு. நம்ம சிங்சான் தான் மெதுவாக வெளியே வந்து பார்க்குறான். அந்த இடத்துல யாருமே இல்லை. நான் போய் ரூமில் செக் பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்னு கசாமா அங்கேருந்து போகிறான். இப்போ எல்லா பசங்களும் அவங்களுடைய ரூமில் போய் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சிங்சான் வந்து ரூமுக்கு போனால் அந்த இடத்துல ஹீமாவரி தூங்கிக்கிட்டு இருக்கா. சீரோவும் இருக்கா, அவனுக்கு எதுவும் ஆகலை. சீரோ உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, எல்லாருமே குரங்குங்க வந்து பிடிச்சிட்டு போயிட்டுங்கிறத சொல்கிறான். எல்லாரும் எங்கே போயிருப்பாங்க, அம்மா அப்பான்னு எல்லாரும் ரொம்ப சீரியஸாக பார்க்க நம்ம shinchan வந்து ஒருவேளை அவங்க நம்மக்கிட்ட ஐஃபை விளையாடுறாங்களோ. உடனே கசாமா, டேய் என்ன மாதிரி நிலமை போய்கிட்டு இருக்கு, இந்நேரத்துக்கு ஐஃபை விளையாண்டுக்கிட்டு இருக்காங்களா? அந்த குரங்குங்களுக்கு எவனோ ஒருத்தன் ஹெட் இருக்கணும்னு நினைக்கிறேன், அவன் தான் அந்த குரங்குங்களை கண்ட்ரோல் பண்ணி இவங்க எல்லாருமே பிடிச்சிட்டு போயிருந்துருக்கணும். அப்படி எதுக்கு அவங்கள பிடிச்சிட்டு போயிருந்துருக்கணும்? அவங்களுக்கு பணம் வேணும்னா நம்மளை தானே அவங்க பிடிச்சிட்டு போயிருக்கணும். ஒருவேளை பணம் இல்லாமல் வேற எதுக்காக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ shinchan வந்து என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படியே நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்க போறீங்களா, நம்ம போய் அவங்கள காப்பாற்றலாங்கிறத சொல்லவும், எது காப்பாத்துறதா, நம்ம போனால் நம்மளும் மாட்டிக்கிடுவோம், அப்புறம் நமக்கே பால் ஊற்றிடுவாங்க, நம்மளாம் சின்ன பசங்க அதெல்லாம் பண்ண வேண்டாங்கிறத சொல்லவும், என்ன கசமா பயப்படுறியா, நம்மெல்லாம் காசுக்காக போய் டிஃபன் ஃபோர்ஸ், இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு நம்ம இருக்கலாமா, நம்ம தான் போய் அவங்கள காப்பாற்றணும், வேற யாரால அவங்கள காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத சொல்லவும், போ வந்து உண்மைதான், நான் உன் கூட வாரேன், அவங்கள காப்பாற்றலாம், நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படிங்கிறத அவன் சொல்கிறான். உடனே நேனியும் போவே உன் கூட வரேன், அப்புறம் என்ன நானும் உன் கூட வரேங்கிறத சொல்கிறான். அப்புறம் மசாவும் ஒன்றா சேர்ந்துக்கிறான். இப்போ கசாம வந்து யோசிக்கிறான். அதுக்கப்புறம் எல்லாரும் போகிறீங்க, சரி நான் இல்லாமல் எப்படி நானும் வரேன் அப்படிங்கிறத சொல்கிறான். அப்படியே விடியுது. அடுத்த நாள் வந்து எல்லாரும் போட்டில் தான் இங்கேருந்து போகலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மால் என்ன பண்ணுறான்னா ஒரு ஜெட்ஸ்கியை கொண்டு வரான். டேய் இது போட்டு இல்லைடா, இதில் எப்படிடா நம்ம ஓட்ட முடியும், இதெல்லாம் பெரியவங்க ஓட்டுறது, உன் கால் கூட எட்டாது அப்படிங்கிறத அவன் சொல்லவும், அட விடுப்பா நம்ம யூஸ் பண்ணாத போட்டா அப்படின்னு அதை தண்ணிக்குள்ளே இறக்கிடுதான். சரி அண்ணா இப்போ கிளம்ப போகிறேன், எல்லாரும் வாரீங்களா அப்படி அப்படிங்கிறத சொன்னோன்னே எல்லாரும் சேர்ந்துக்கிறாங்க. இப்போ எல்லாருமே சும்மா மின்னல் வேகத்தில் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் ஹீமாவரியும் சீரவும் ஏக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் அதை புயல் வேகத்தில் ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. உடனே பிரேக் அடிடா பிரேக் அடிடான்னு கசாம கத்திக்கிட்டு இருக்க, இதில் எங்கடா பிரேக் இருக்கு, ஆக்சிலேட்டரை கொடுக்கறத நிப்பாட்டு அப்படிங்கிறத சொல்லவும் அவன் திருகுதான். ஓட்டு விட்டதுல ஒரு தென்னை மரத்தில் போய் விட்டுருதான். நல்ல வேளை இவங்களுக்கு எதுவும் ஆகலை. அப்போ வந்து அந்த இடத்த அந்த குரங்குகளுடைய கால் தடத்தை பார்க்குறான். இப்படி தான் அவங்கள கூட்டிகிட்டு போயிருந்திருக்கு அந்த குரங்குங்க, நம்ம இதை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தால் நம்ம அவங்கள கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறத போக சொல்கிறான். உடனே எல்லாருமே மெதுவாக அந்த கால் தடத்தை ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்படியே இவங்க போய்கிட்டு இருக்காங்க. இப்போ உள்ளே வந்து ரொம்ப வெக்க அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால மூச்சு விட முடியல, இவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் இப்போ தண்ணி குடிச்சா நல்லா இருக்குமே. சிங்சான் உன்கிட்ட நான் தண்ணி எட்டு வர சொன்னேனே, எட்டு வந்தியாங்கிறத சொல்லவும் எட்டு வந்திருக்கேன் கசாமா அப்படின்னு வெளியே எடுக்கானா அது வந்து தண்ணியே கிடையாது, சோயா சாஸு. டேய் என்னடா இது, நான் தண்ணி தானே கேட்டேன், சோயா சாஸ் எடுத்து வந்திருக்க, இங்கே வந்து நம்ம என்ன பார்பிக்யூவாக சமைக்க போகிறோங்கிறத கேட்கவும், சாரி காசாமா அவசரத்தில் இதை தூக்கிட்டு வந்துட்டேங்கிறத சொல்கிறான். அதுக்குன்னு இத்தனை கேனாடா, சரி நீ அப்படி வேற என்ன தான் கொண்டு வந்திருக்க காட்டு அப்படிங்கிறத சொல்லுவோம். பைக்குள்ளே ஒரு நல்ல தலைவணி இருக்குது, இது எதுக்குடா ரிலாக்ஸாக படுத்து தூங்குறதுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு புக்கு இருக்குது, இது எதுக்கு படுக்கிறப்ப எனக்கு தூக்கம் வரலன்னா அதுக்குங்க. அதுக்கப்புறம் ட்ரம் கார்ட்ஸ் இருக்குது, இது எதுக்கு போர் அடிச்சிச்சுன்னா விளையாடுறதுக்கு. கடைசியாக க்ளவுஸ் இருக்குது, கிரிக்கெட் க்ளவுஸ், இது எதுக்கு தப்பி தவறு நம்ம காட்டில் கிரிக்கெட் விளையாடுற சூழ்நிலை வந்துச்சுன்னா அதுக்குங்கிறத சொல்கிறான். அப்போ மசா வந்து கிரிக்கெட் க்ளவுஸ் இருக்குது, பால் எங்குங்கிறத கேட்கவும் ஆமாம் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு கசாம சொல்கிறான். ஆமாம் நீ என்ன கொண்டு வந்திருக்க நானிங்கிறத கேட்கவும், நானா இங்கே பற்றியா என்கிட்ட ஊசி நூல் இருக்கு, இதை வச்சு சட்டை ஏதாவது கிழிஞ்சிச்சுன்னா நான் அழகழகாக தச்சு கொடுப்பேங்கிறத சொல்கிறான். நம்ம ஏமா காட்டில் வந்து கிழிச்சிக்கிட்டு தைக்க போகிறோம், சரி போ உங்ககிட்ட என்ன இருக்குது, என்கிட்ட காம்பஸ் இருக்குங்கிறத சொல்கிறான். ஆமாம் எங்ககிட்டலாம் என்ன இருக்குன்னு கேட்கியே, நீ என்ன வச்சுருக்கங்கிறத கசாமட்ட கேட்குறப்போ அவன் வந்து என்கிட்ட பெருசாக எதுவும் இல்லை, ஆனால் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. இங்கே பார்த்தீங்களா குக்கி, இந்த குக்கியை வந்து நான் வர்ற வழி ஃபுல்லாக போட்டுட்டு வந்தேன், நம்ம திரும்ப போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதை கண்டுபிடிச்சே போயிடலாம் அப்படிங்கிறத சொல்லவும் இப்போ அவன் திரும்பி பார்க்குறான், அந்த இடத்துல அவன் போட்டு வந்து எந்த குக்கியுமே காணும். அடடா எங்கே போச்சு குக்கி அப்படிங்கிறத பார்க்கவும் நம்ம சின்சான் வாயில் போட்டு என்னத்தையும் மென்னுக்கிட்டு இருக்கான். வாயில் என்னது சாக்லேட் கீழே கிடந்துச்சு அதான் சாப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிறத சொல்கிறான். அடடே எல்லாத்தையுமே தின்ட்டியாடா, நல்லா இருந்துச்சுன்னு ஒன்று தான்ப்பா தின்னேன், அப்புறம் டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சுன்னு எல்லாத்தையும் தின்னுட்டேங்கிறத சொல்கிறான். இப்படி பண்ணிட்டே நம்மளால் எப்படி திரும்ப போக முடியும் அப்படின்னு கசாமா உட்காந்து அழுதுகிட்டு இருக்க, விடு கசாமா நம்ம ஃபஸ்ட்டு அவங்கள போய் காப்பாற்றலாம், திரும்ப வந்து எப்படி போகலான்னு யோசிக்கலாம் அப்படிங்கிறத அவன் சொல்கிறான். அதுவும் சரிதான் வாங்க போகலாம் அப்படின்னு அவங்களுடைய பயணத்தை மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தண்ணி தாகத்தில் அப்படி மெதுவாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ரொம்ப தாகமாக எடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படியே நடந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல பொத்துன்னு நாலு பேர் விழுந்துருந்தாங்க. என் உடம்புல சுத்தமாக தெம்பு இல்லை, எப்படி போகிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து போக்கு தூரத்தில் எங்கேயோ தண்ணி சவுண்டு கேக்கு, நான் தண்ணியை கண்டுபிடிச்சிட்டேன் பின்னாடியே வாங்கன்னு கூட்டு போக அந்த இடத்துல தண்ணியை பார்த்துருந்தாங்க. தண்ணியை கண்டுபிடிச்சிட்டான், கடவுளே thanks அப்படின்னு கடவுளுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு எல்லாரும் தண்ணியை குடிக்க போனா அப்போ வந்து இவங்க நிற்கிற இடம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுது. ஏன் கசமா எங்களை விட்டு நகண்டு போகிறதுங்கிறத கேட்கவும் நீ தாண்டா நகண்டு போற அப்படிங்கிறத அவன் சொல்கிறான். என்னன்னு கீழே பார்த்தா இவங்க நிற்கிற இடம் ஃபுல்லாக நகண்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது வந்து முதலைங்க, முதல்ல முதல்லன்னு எல்லாம் ஒன்று ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி குதிச்சு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் மசம் வந்து பாவம் ஒரு கம்பு மேலே தொங்கிக்கிட்டு இருக்கான். அவனை சுற்றி நிறைய முதலைங்க. அம்மா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு ஒயரே நின்று அழுதுகிட்டு இருக்க இப்போ இவங்க வந்து சொல்கிறாங்க, மசா உன்னால் கண்டிப்பாக முடியும், இந்த பக்கம் எப்படியா வந்துரு, நீங்கள் வரதுக்கு முன்னாடி ஐச்சன்கிட்ட உன்னுடைய பென்சிலை கொடுத்தியே அது உனக்கு வேண்டாமாங்கிறத கேட்கவும் ஆமாம் எனக்கு அது வேணும், இதோ வந்துட்டேன் அப்படின்னு ஒரு ஃபயர் வந்த மாதிரி அங்கேருந்து ஜம்ப் பண்ணி வந்துருதான். எல்லாரும் பாராட்டுறாங்க, நீ வீரண்டா வீரண்டா அப்படிங்கிற மாதிரி. சரி நம்ம இப்போ எப்படி தண்ணியை குடிக்குங்கிறத யோசிக்கிறப்போ யாராவது ஒருத்தர் போய் அந்த முதலைங்களை தசை திருப்பணும், அப்போ தான் மிச்சம் எல்லாராலையும் தண்ணி குடிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரி இந்த வாட்டி யார் போகலான்னு யோசிக்கிறப்போ மசாவை வந்து உசு பேத்தி விட்டுருந்தாங்க. மசா உன்னால தான் இதெல்லாம் முடியும், ஐச்சான் மறந்துட்டியா அப்படிங்கிறத சொன்னோன்னா மறுபடியும் ஒரு அவனுக்குள்ளே ஃபயர் வந்துடுது. போய் புரி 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 புரின்னு டான்ஸ் ஆடி அந்த முதலைங்களை தசை திருப்பிக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் இவங்க நல்லா தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுதுன்னா அவனை சுற்றி ஏகப்பட்ட முதலைங்க அத்தனையும் வாயை பொழந்துக்கிட்டு அவனை சாப்பிட்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. மறுபடியும் இதே டைலாக் ஐச்சான் அப்படின்னோடனே அங்கேருந்து ஜம்ப் பண்ணி சும்மா ஹீரோ மாதிரி வாரான். எல்லாரும் தண்ணி குடிச்சிங்களா, எனக்கு எங்கங்கிறத கேட்கவும் சாரி மாசாவ், எங்ககிட்ட கேன் எதுவும் இல்லை, அதனால் உனக்கு தண்ணி பிடிக்க முடியல. ஆனால் சின்சான் உனக்காக தண்ணி வாயிலேயே பிடிச்சி வச்சிருக்கான், ஆபத்துக்கு பாவம் இல்லை, இப்போ அதை குடிச்சிக்க, அப்போ தான் உனக்கு தெம்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறான். எதே அவனுக்கு பல்லு கூட அவன் விளக்க மாட்டான், நான் அதை குடிக்க மாட்டேன் மாட்டேங்கிறத சொல்லவும் ப்ளீஸ் மாசோ குடி குடின்னு சொல்லி சின்சானே அவன் வாயில துப்பி விட்டுருதான். இப்போ அப்படியே இங்கே கட் பண்ணி இந்த பக்கம் கப்பலை ஹீமாவரியை காமிக்கிறாங்க. ஹீமாவரி வந்து நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அதாவது பசங்க எல்லாரையுமே தேடிட்டு போகிறங்கிற மாதிரி சொல்கிறா. ஆனால் நான் சொல்கிறப்ப புரியாது, ஆனால் அவள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியும். ஆனால் சீரோ வந்து வேண்டாம் வேண்டாங்கிறத சொல்லுது. ஆனால் வந்து போகணும் போகணும்னு சொல்லி ஒரு போட்டை வச்சு அங்கேருந்து ரெண்டு பேரும் அப்படியே போகிறாங்க. அப்படியே போய் தீவில் சேர்ந்துருந்தாங்க. அங்கே வந்து அந்த கால் தடத்தெல்லாம் பார்த்து சீரோ தான் ஹீமாவரியை கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் நம்ம பசங்களை காமிச்சா அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய மலைமேடு மாதிரி இருக்குது. அது பக்கத்தில் ஒரு குகை. இன்னைக்கு ராத்திரி ரொம்ப இருட்டாயிடுச்சு, இங்கேயே தங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உடனே அங்கே நெருப்பு பற்ற வச்சுட்டு அங்கேயே தங்குறாங்க. இப்போ வந்து எல்லாருக்கும் ரொம்ப பசிக்க ஆரம்பிக்கு. இந்நேரத்துக்கு நம்ம அங்கே இருந்தோன்னா விதவிதமாக சாப்பிட்ருக்கலாம், இப்படி இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. இப்போ சிங்சன் வந்து நான் வேணா உங்கள் பசியை போக்குற மாதிரி ஒரு பேய் கதையை சொல்லிட்டா. ஒரு தீவில் நாலு பசங்க தனியாக இருந்தாங்க. அவங்க இருக்கிறப்போ அவங்கள சுற்றி வித்தியாசமான சத்தங்கள்லாம் கேட்டுச்சு. தூரத்தில் ஒரு புதருக்குள்ளேருந்து அவங்கள நோக்கி ஏதோ ஒன்று வருத மாதிரி தெரிஞ்சிச்சு. அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க அப்படிங்கிறத அவன் சொல்லிக்கிட்டு இருக்க. அதே மாதிரி பார்த்தா அவங்க பக்கத்தில் இருக்க புதருக்குள்ளேருந்து ஏதோ வருத மாதிரி தெரியுது. அப்படி என்னன்னு பார்த்தா ஹீமாவாரியும் சீராவும். ஹீமாவாரி சீரோ நீங்கள் எப்படிங்க கப்பலே இருந்திருக்கலாம்ல அப்படிங்கிறத அவன் சொல்கிறப்போ ஹீமாவாரி ரொம்ப அழுவுறா. உடனே அழாத ஹீமாவாரி, அண்ணன் இருக்காம்ல அப்படின்னு சமாதானப்படுத்துகிறான். அதுக்கப்புறமா ஹீமாவாரி கிட்ட ஒரு பால் டப்பா இருக்கும், அதை வாங்கி எல்லாருமே குடிக்கிறாங்க. இன்றைக்கி ராத்திரி உங்களுக்கு இதுதான் சாப்பாடு. அதை குடிச்சிட்டு எல்லாரும் நிம்மதியாக அப்படி படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே அடுத்த நாள் ஆகுது. வாங்க நம்மளுடைய பயணத்தை தொடங்கலாம் அப்படின்னு மறுபடியும் நடக்க ஆரம்பிக்காங்க. இப்போ வந்து ஒரு மலையில் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மசவோட கால் ஸ்லிப் ஆகி அவன் கீழே விழ போக எல்லாருமே பிடிக்க பார்க்குறாங்க. ஆனால் எல்லாருமே பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துருந்தாங்க. இப்போ எல்லாருமே தண்ணி அடித்து இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கு. தூரத்தில் பார்த்தா ஒரு நீர்வீழ்ச்சி. அப்படியே போய் நீர்வீழ்ச்சி கீழே விழ இவங்களுக்கு எதுவும் ஆகலப்பா, நல்லா சேஃபாக அங்கேருந்து தப்பிச்சிட்டாங்க. அப்போ பார்த்தா அந்த இடத்துல நிறைய வாழைப்பழங்களாக இருக்குது. இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு எல்லாருமே எடுத்து வச்சு அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. இப்போ மசவு கேட்கான், ஆமாம் நம்ம இப்படி வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோமே, இதுக்கெல்லாம் சொந்தக்காரங்க அந்த குரங்குங்க வந்தனா நம்ம என்ன பண்ணுறதுங்கிறத கேட்கவும், வந்தன்னா அதுங்களை நம்ம கைமா பண்ணிடலாம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அவங்கள சுற்றி குரங்குங்க கூட்டம் குமிஞ்சிருது. எல்லா குரங்குங்களும் இவங்களை போட்டு பாடாக படுத்துது. மசாவோட சட்டையெல்லாம் பிடுங்கி ஒரு குரங்கு போட்டுக்கிட்டுதுங்களாம் பார்த்துக்கோங்களேன். அதில் ஹீமாவரி வந்து இந்த குரங்குங்க பண்ணுறதெல்லாம் பார்த்து அழுவ ஆரம்பிக்கு. உடனே சிங்சான் வந்து அழுவாத அழுவாத அப்படின்னு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்துட்டு அந்த குரங்கு வந்து எமோஷனல் ஆகிட்டு அதனால் ஃபீல் பண்ணிவிட்டு இவங்களை எதுவும் பண்ண வேண்டாம், இவங்களை விட்டுறலான்னு அந்த குரங்குங்க மிச்சம் எல்லாருமே பிடிச்சி கொண்டு போகுதுங்க. இப்போ நம்ம சிங்சான் வந்து ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போகிறான். அப்படியே போயிட்டு இருந்தா அப்போ தூரத்தில் நல்லா மினுமினுப்பாக பளபளப்பாக ஒரு கப்பல் நிற்கு. அதை பார்த்தோன்னே அநேகமாக இதுக்குள்ளே தான் எல்லாருமே இருக்காங்கன்னு நினைக்கிறேன், இதுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சிங்சான் மெதுவாக யாருக்கண்ணையும் படாத மாதிரி அங்கே போகிறான். அந்த இடத்துல போனதுக்கப்புறம் பார்த்தா அந்த இடத்துல ஒரு பஞ்சு மிட்டாய் மண்டையன் இருக்கான். இவன் தான் அநேகமாக அந்த குரங்குகளுக்கு ஹெட்டு போல அப்படின்னு யோசிக்கான். இப்போ அந்த பஞ்சு மிட்டாய் மண்டையை வந்து அந்த இடத்துல ஆக்ஷன் காமனுக்கு எட்டி போட்டு வச்சிருக்கான். ஆக்ஷன் காமன் கிட்ட, நான் எப்படி இந்த குரங்குங்களுக்கு தலைவனானன்னு தெரியுமா உனக்கு? கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் எனக்கு இந்த மாதிரி காற்றுல ஆகாயத்தில் பறந்து ட்ராவல் பண்ணுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு நாள் இந்த தீவுக்கிட்ட பறந்து வர்றப்போ இந்த பாலடைஞ்ச கப்பலை பார்த்தேன். இந்த கப்பலை கொஞ்சம் கிட்ட வந்து பார்க்கலாம் அப்படின்னு இந்த தீவில் தரையிறங்கினேன். அப்போது இந்த தீவில் இருந்த குரங்குங்களுக்கு நான் வந்தது சுத்தமாக பிடிக்கல. என் மேலே தாவி என்னை பரண்டிடுச்சு. ஆனால் அந்த வலியும் நான் சமாளித்து இந்த குரங்குங்களுடைய மனசை நான் மாற்றி எனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டேன். இப்போ அந்த குரங்குங்க நான் சொல்கிறது எல்லாத்தையுமே செய்யும். இவ்வளோ குரங்கு அடிமைங்க எனக்கு இருந்தும் நான் எதுக்கு உங்களை மாதிரி மனுஷங்களை பிடிச்சிட்டு வந்தேன்னா, அவங்க எல்லாருமே ஒன்றை தான் புகழ்ந்து பாராட்டுறாங்க. சின்ன பசங்க எல்லாருக்குமே ஒன்றை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மாறணும், எல்லாருமே என் பேரை சொல்லணும், நான் தான் ஒரு தலை சிறந்த ராஜாவாக இருக்கணும் இந்த காட்டுக்கு. அதனால நான் என்ன பண்ண போகிறேன்னா, நீ என் கூட சண்டை போடணும், நான் உன்னை தோக்கடிக்கணும், அதை பார்த்து இவங்க எல்லாருமே ஆக்ஷன் காமெடியை வெறுக்கணும், அதுதான் எனக்கு வேணுங்கிறத அவன் சொல்கிறான். நான் எப்படி உன் கூட சண்டை போட முடியும்? நான் ஒரு கார்ட்டூனில் நடிக்கிற ஆக்டர், நான் எப்படி உன் கூட சண்டை போட முடியும்? நீ சண்டை போடணும், நான் உன்னை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறத அவன் சொல்கிறான். அதுக்கப்புறம் சிங்சன் வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறான். இந்த இடத்துல தான் ஹேரி இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த பஞ்சு மிட்டாய் மண்டை வந்து ஆக்ஷன் காமனை தோக்கடிக்கிற மாதிரி டிராயிங் பண்ணணும். இங்கே உள்ள எல்லாருமே இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவரும் ஒரு டிராயிங் பண்ணுறாரு. அது வந்து அந்த குரங்குகளுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. உடனே ஹேரியை போட்டு வசமாக அடித்து அவர் இழுத்துட்டு போகிறாங்க. கொண்டு போய் ஒரு சின்ன கேபின் மாதிரி இருக்குது, அதில் போட்டு அடைக்கிறானுங்க. டேய் குரங்குங்களா, இவ்வளோ பெரிய கப்பலில் இந்த சின்ன கேபினாடா கிடச்சிச்சு, இத்தனோண்டு இதில் என்னை போட்டு அடைக்கிறீங்களே, நீங்கள்லாம் உருப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் சிங்சன் வந்து நம்ம நைனாவை இப்படி இழுத்துட்டு போயிட்டுங்களேன்னு பார்க்கான். அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் போகிறான். இந்த இடத்துல தான் மிக்சி இருக்காங்க. இங்கே உள்ள இவங்களுக்கு என்ன வேலைன்னா சமைக்கிற வேலை. குரங்குங்களுக்கு வந்து சமைச்சு சாப்பாடு கொடுக்கணும், ஹோட்டல் மாதிரி தான். ஆனால் இவங்க வந்து சர்வ் பண்ணுறாங்களா, அது வந்து அந்த குரங்குகளுக்கு பிடிக்கவே இல்லை. சாப்பாட்டுக்காக நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாதுன்னு தண்ணியை தூக்கி மிக்சி மேலே அடிச்சிருந்தாங்க. அதனால மிக்சி கோவப்பட உடனே இவங்களையும் கொண்டுட்டு போய் அதே மாதிரி லாக்கரில் அடைக்கிறாங்க. இப்போ வந்து ஹேரி மிக்சியும் பக்கத்து பக்கத்து லாக்கரில் இருக்காங்க. மிக்சி ஒன்றையும் அடைச்சிட்டாங்களங்கிறது கேட்கவும், ஆமாம் ஹேரி என்னையும் இப்படி அடித்து அடைச்சிட்டாங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம சிங்சான் வாரான். மம்மி என்னை விட்டுட்டு ஹைஃபை விளையாடுறீங்களா? இல்லை சிங்சான், எங்களை அடைச்சிட்டாங்க, என்னை காப்பாற்றி எங்களை காப்பாற்றுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றி விட இப்போ இந்த இடத்துல இவங்க மட்டும் இல்லை, இந்த எல்லா லாக்கர்லேயுமே ஒவ்வொருத்தராக அடைச்சி வச்சுருக்காங்க. எல்லாருமே காப்பாற்றி விட்றான். அதில் இந்த கப்பலுடைய கேப்டன் சொல்கிறாரு, முதல்ல இந்த குரங்குங்களை ஒரு வழி பண்ணணும், அப்புறம் அவனை போய் மாட்டணும் அப்படிங்கிறத அவர் சொல்லுதாரு. சரி, கை காலையும் இப்படி கட்டி போட்டு வச்சுருக்காங்க, நம்மளால் எப்படி இங்கேருந்து போக முடியுங்கிறத கேட்கவும் இப்போ சிங்சான் ஒரு ஐடியா சொல்கிறான். நாங்கள் நீங்கள் வேணா நான் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்களா அப்படின்னு ஒரு இவன் ஒரு ஸ்டெப்பு சொல்லி கொடுக்கான். இதெல்லாம் பண்ண முடியாது சிங்சான், இல்லை மேடம், உங்கள் பையன் சொல்கிறது கரெக்டு தான், அதை மாதிரி பண்ணால் நம்மளால் இங்கேருந்து போக முடியுங்கிறத அவங்களும் சொல்கிறாங்க. இப்போ உடனே நம்ம சிங்சான் சொன்ன ஸ்டெப்பு யூஸ் பண்ணி அப்படியே ட்ரெயின் மாதிரி போகிறாங்க எல்லாருமே. இவங்க போகிற ஸ்பீடுக்கு எல்லா குரங்குகளும் சும்மா தெரிச்சு ஓடுதுங்க.
இவங்க இதே பொசிஷனில் போய் அங்கே இருக்கிற எல்லா குரங்குகளையும் விரட்டுறாங்க. அங்கே இருக்கிற மக்களையும் இவங்கள மாதிரியே பண்ண சொல்கிறாங்க. இவங்க பண்ணுறதுல பார்த்து இவங்ககிட்ட எந்த குரங்கும் வரமாட்டேக்கு, எல்லாம் பயந்து ஓடிடுதுங்க. அப்பாடா எல்லா குரங்கையும் விரட்டியாச்சு, இன்னும் அந்த பஞ்சு மிட்டாய் மண்டையன் கதையை மட்டும் முடிச்சா போதும் அப்படின்னு அங்கே போனால் அவன் இருக்கிற இடத்துல மட்டுமே லட்சக்கணக்கில் இருக்குது குரங்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது கொஞ்சம் தான், இங்கே தான் மொத்தமும் இருக்குது. இதை எப்படி விரட்டுறது, இதுங்க நம்மளை காலி பண்ணிரும் போல அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த பஞ்சு மிட்டாய் மண்டையன் வந்து ஆக்ஷன் காமன்னா சண்டைக்கு கூப்பிடுறான். இப்போ ஆக்ஷன் காமனும் ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு அவங்க கூட சண்டைக்கு போறாரு. ஏன்னா இவங்க கூட சண்டை போட்டு இவனை தோக்கடிச்சாதான் இவங்களால இங்கேருந்து தப்பிச்சு போக முடியும். அதனால அவங்க கூட சண்டை போடுதாரு. ஆனால் அவங்ககிட்ட சண்டை போட்டு நம்ம ஆக்ஷன் காமன் தான் பயங்கரமாக அடி வாங்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் இவங்க வந்து கத்துறாங்க, ஆக்ஷன் காமன் உங்களால் முடியும், நீங்கள் தான் எங்களுடைய ஹீரோ அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக்ஷன் காமனும் திரும்ப திரும்ப போய் அவங்க கூட சண்டை போடுதாரு. ஆனால் முடியல, அவரை அடித்து படுக்க வச்சிருதான். இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இப்படி பேசுறீங்க, நம்ம தான் அவருக்கு தைரியம் சொல்லி அவரை சண்டை போட வைக்கணும், நமக்காக தான் அவர் சண்டை போடுதாரு, நீங்க அவர் என்கரேஜ் பண்ணுங்க, அவரால் சண்டை போட முடியுங்கிறத சொல்றான். உடனே ஹாரி போய் ஆக்ஷன் காமன் தன்னம்பிக்கை இழந்துடாதீங்க, உங்களால் முடியும், திரும்ப சண்டை போடுங்கிறத சொல்றாரு. இவங்க மட்டும் இல்லாம அங்க இருக்கிற எல்லாருமே ஆக்ஷன் காமனுக்கு சப்போர்ட் பண்ணி கத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க நம்ம மேல வச்சிருக்கிற நம்பிக்கையாவது நம்ம காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு ஒரு வெறியோட அவனை போட்டு பொழந்து எடுக்காரு. டேய் என்னடா இது புது ட்விஸ்டா இருக்கு, இவ்வளவு நேரம் அடி வாங்கினா இப்ப என்னையும் அடிக்கியா, இருடா என்கிட்ட இன்னொரு பிளான் இருக்கு அப்படின்னு அந்த குரங்குங்களை ஏதோ ஒன்று பண்ண சொல்றான். அந்த குரங்க வந்து அந்த இடத்த சுத்தி நிறைய மூங்கில் கம்புங்களை வளைய மாதிரி கெட்டுதுங்க. இப்போ இதுக்குள்ள நின்று இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட போறாங்க. அதுதான் இவனுடைய பிளான் போல. அப்படியே அந்த கம்புல அங்க ஜம்ப் பண்றான், இங்க ஜம்ப் பண்றான், பறந்து பறந்து நம்ம ஆக்ஷன் காமன் அடிக்கான். ஆனா அதனால நம்ம ஆக்ஷன் காமன் ரொம்ப சோர்வாயிருந்தாரு. அப்படியே கழுத்தை போட்டு நெரிச்சுக்கிட்டு இருக்க இப்ப நம்ம சிங்சான் என்ட்ரி கொடுத்து அப்படியே அவனுடைய பஞ்சு மிட்டாய் மண்டைக்குள்ள பூந்துருதான். டேய் குள்ள பிசாசே, என்னுடைய ஹேர் ஸ்டைல்ல இருந்து இறங்குடா, இதை நான் மெயின்டைன் பண்ண எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான்டா தெரியும், இறங்குடா இறங்குடான்னு நம்ம சிங்சானை பிடிக்க பாக்குறான். ஆனா சிங்சான் வந்து தலைக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கான். அப்படியே பிடிச்சி தூக்கிட்டு எறிய ஹாரி பிடிச்சிருந்தாரு. இப்படி என் தலையை நாசம் பண்ணிட்டே அப்படின்னு அவன் மெதுவா சீப்பு வச்சு சீவிக்கிட்டு இருக்க இந்த கேப்ல அங்க இருக்கிற குரங்கு எல்லாத்தையுமே இவங்க விரட்டலான்னு பாக்குறாங்க. அதனால அதே ட்ரிக்கை யூஸ் பண்றாங்க. அது மூலமா அந்த குரங்கு எல்லாம் அங்கிருந்து பயந்து ஓடிடுதுங்க. ஆனா கொஞ்சம்னா பரவாயில்ல, அங்கதான் லட்சக்கணக்கில் இருக்கே, இவங்களால எப்படி விரட்ட முடியும்? அப்போ சிங்சான் வந்து ஒரு ஐடியா யோசிக்கான். இந்த குரங்கு எல்லாமே இந்த பஞ்சு மிட்டாய் மண்டையனுடைய பேச்சு தான் கேக்கு, நம்மளும் இவனை மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சு இந்த குரங்குகிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவோட சீரோ அவன் தலையில ஒரு தொப்பி மாதிரி வச்சு அவங்க கிட்ட பேசுறான்.
நீங்க மனுஷங்களை எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, இந்த பெரிய காட்டுல நீங்க சந்தோஷமா சுதந்திரமா வாழுங்க, இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு அந்த குரங்கு கிட்ட சொல்ல அந்த குரங்குங்களும் இவன் பேச்சு கேட்டு இங்கிருந்து போயிருதுங்க. அதுக்கப்புறமா இவங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்ததுல அவனை மறந்துட்டாங்க. அவனை எங்கன்னு பார்த்தா அந்த இடத்துல அவனை காணும். அவன் எங்க போனான்? அவன் அன்னைக்குமே இங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். சரி, அவன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இங்கிருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படியே போய் கப்பலை ஏறிடுறாங்க. அப்பாடா, ஒரு வழியா அந்த தீவுல இருந்து தப்பிச்சாச்சு. திரும்பவும் வரமாட்டாம்ல அப்படிங்கறத கேட்கும்போது அவன் வரமாட்டான். ஏன்னா அவன் இந்த காட்டுடைய ராஜன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதனால இந்த தீவு விட்டு அவன் வரமாட்டான் தான் நினைக்கிறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரம் ஆகுது. இவங்க அப்படியே நல்லபடியா போயிட்டு இருந்தா கருமம் முடிச்சவன் மறுபடியும் வந்துட்டான். என்ன கண்ணுங்களா, நான் உங்களை விட்டுருவேன்னு நினைச்சீங்களா அப்படின்னு ஒயரை பறந்துகிட்டே வாரான். இந்த செடிக்குள்ள திரும்ப போக மாட்டான் போல, நீங்க எங்கேயே இருங்க, நான் அவனுடைய கதையை முடிச்சிருந்தேன் அப்படின்னு ஆக்ஷன் காமன் அவர்கிட்ட இருக்கிற ஜெட் பேக்கை யூஸ் பண்ணி பறந்து போறாரு. போறப்போ சிங்சானும் தொத்திக்கிறான், நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிறத சொல்றான். இப்ப ரெண்டு பேரும் அந்த பஞ்சு மிட்டாய் மண்டையனை வெளுக்கிறதுக்காக பறந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அவன் என்ன பண்றான்னா அவன்கிட்ட நிறைய வெடி வச்சிருக்கான். இந்த வெடியை யூஸ் பண்ணி இவங்க கப்பலை தரமட்டமாக்கிறான்னு பார்க்கான். அதனால கொளுத்தி ஒண்ணு ஒன்னா கீழே போட்டுக்கிட்டு இருக்க இவங்களும் அவனை தடுத்து நிறுத்துக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்நேரம்னு பார்த்து இவங்க ஜெட் பேக்ஸ்ல இருக்கிற ஃபியூவல் காலியாயிருது. அதனால இவங்க பொத்துன்னு தண்ணிக்குள்ள விழ போக, ஆனா எப்படியோ ஒரு வழியா அவனுடைய ஹெலிகாப்டர் பிடிச்சிருந்தாங்க. நான் தலைவா நான் அவனை போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சிங்சான் ஒயரை போய் அந்த பஞ்சு மிட்டாய் மண்டையன் தலைக்குள்ள மறுபடியும் பூந்துருதான். டேய் உன்னாடா என்ன பிடிக்க முடியுமாடா பாடுறா அப்படி இப்படின்னு உள்ளே சுத்தி சுத்தி விளையாடுறான். இவனும் பிடிக்க ட்ரை பண்றான், முடியல. அப்படியே அவன் மண்டையிலேயே ஒரு அடி அடிச்சு அவனை மட்டையாக்கிறான். அதுக்கப்புறமா ஒரு வெடியை பத்த வச்சு அதுல போட்டுருதான். இப்போ இவங்க மூணு பேரும் கீழே குதிக்க கரெக்டா அந்த ஹெலிகாப்டரும் வெடிச்சு சதுருது. இந்த பஞ்சு மிட்டாய் மண்டையை இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டான். என்ன மன்னிச்சிருங்கப்பா, இனிமே உங்க வழியில நான் வரமாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கான். அதுக்கப்புறமா இவங்க வந்து அந்த விட்டு வச்ச ஆக்ஷன் காமனுடைய எபிசோட பாக்குறாங்க எல்லாரும் சேர்ந்து. அதுல ஆக்ஷன் காமன் ஒன்றும் சாகல, அவர் இடத்துல ஒரு கட்டையை வச்சுட்டு அங்கிருந்து எஸ்கேப் போயிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த வில்லனையும் அழிக்கிறதுக்காக இவங்களுடைய பர்சனல் சயின்டிஸ்ட் ஒருத்தர் வராரு. அவர் வந்து ஆக்ஷன் காமன் கிட்ட ஒரு புது கேஜெட் கொடுக்க அந்த கேஜெட்டை யூஸ் பண்ணி இந்த வில்லனை அழிச்சிட்டாங்க. இந்த பக்கம் இதை பார்த்துட்டு சிங்சான், அப்போ இதுதான் மேட்ரா, நானும் நீங்க அழிஞ்சிட்டீங்களோன்னு பார்த்தேன் ஆக்ஷன் காமன், ஆனா நீங்க எல்லா கதையிலையும் நீங்க தான் வின்னர் ஆவீங்க, ஆனா இந்த கதையில மட்டும் நான் ஹெல்ப் பண்ணனால தான் நீங்க ஜெயிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத அவன் சொல்றான். அது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறத அவர் சொல்லுதாரு. அதுக்கப்புறமா நம்ம சிங்சான் குடும்பம் வந்து சன்செட்டை அப்படி ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியே காமிச்சு இந்த படத்தை முடிச்சிட்டாங்க. எப்படி இருந்துச்சு இந்த படம்? பயங்கர காமெடியா இருந்துச்சா? இந்த படத்தை பார்த்து நீங்க சிரிச்சிங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.